கண கண கணவென ஒலிசை மணி இசையினில் கவினுகு கற்பக கணபதி கரிப்பவர் மனநிகை மாதகரை இரு செவி முகம் என மகிழ்வுகு தாண்டவம் ஏற்புக நடிப்பவர் பெருவயகதனிடை அறவினை அணியன பெருமையில் உரிமையில் அருமையா அணிபவர் அகனது கணனிகை அதனது தகைமையர் அருமையர் அகன்மகன் அவரையே துதிக்கின்றேன் துதிக்கின்றேன். ஓம் ஸ்ரீ மகாகணபதி GAJANANAYA NAMAHA. ஒரே வகை பெரும் தெரிவுகு வீணையில் ஒரே வகை பெரும் தெரிவுகு வீணையில் ஒளியினை ஒடுக்கிய மகமுகம் உடையவர் நவமுடன் சீரிதசை துதிக்கையின் நுனியில் உகநிகை மாதுகங் கனியினை உடையவர் புகை செவி வருகிற மதமகை நகுமணம் உணர்மகிழ் வண்டின பெருந்துகை உடையவர் புகை செவி வருகிற மதமகை நகுமணம் புனர்மகிழ் வண்டின பெருந்தொகை உடையவர் அகனது கணனிகை அதனது தகைமைய அகனது கணனிகை அதனது தகைமையர் அருமையர் மகன் அவகையே துதிக்கின்றேன். அருமையர் அகன் மகன் துதிக்கின்றேன். அவரையே துதிக்கின்றேன், அவரையே துதிக்கின்றேன். ஓம் ஸ்ரீ மகாகணபதி வக்ரதுண்டாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி வக்ரதுண்டாய நமஹ.
ஓம் ஸ்ரீ மகாகணபதிம் சூர்பகர்ணாய நமஹ. இறங்கதிர் செம்மலர் இணை உரு செம்மணி துறங்கிய பூந்தளிர் அனையனர் ஒளியினர் விரங்கிய ஒரு தனி தான் என தனித்தவர் இறங்கிடு பெருவயல் ஒரு புடை சாய்ந்துபின் வரம் தர தொங்கிட வகை துதிக்கையோடு திறம் பெரு ஒரு கோடுடையவர் கணபதி அகனது கணனிகை அதனது தகைமயர் அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன். அருமையர் அரன்மகன் அவரையே துதிக்கின்றேன். பக பக ஒளி பெரு மணிநிகை புனை உகு பக பக ஒளி பெரு மணிநிகை புனை உகு வகமுடை மகுடமு வகமுடன் அணிபவர் நகமுடை மௌகியில் மதியதன் கரையினை அககென அணியென அககினுக்காகென துயங்கிய பிறவி தொடர்வினை அழித்திட விகங்கிய காகண விகைவென வானவர் அகனது கணனிகை அதனது தலைமயர் அருமையர் அகன் மகன் அவரையே துதிக்கின்றேன் துதிக்கின்றேன். ஓம் மகாகணபதிம் ஹேரம்பாய நமஹ.